சுகர்னு சொல்கிறோம், டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து மிளகாய். மிளகாய்க்கும் மிளகுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிளகாய் வந்து வெறும் காரம், மிளகு வந்து அதில் காரமும் இருக்கும் கசப்பும் இருக்கும். இயற்கையிலேயே சமநிலைப்படுத்தப்பட்ட காரம்தான் மிளகு, இஞ்சி, திப்பிலி. இது எல்லாமே அதிகமாக போனால் கசக்கும். இந்த இயற்கைக்கு மிதமிஞ்சிய அந்த காரத்தை கொடுக்கறது, இதெல்லாம் கடந்து இதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் உடச்சிட்டு வர்றதா மிளகா. அது போட்டால் உங்களுக்கு கசப்பே வராது. அந்த சமநிலை கெட்டு போய் வயிறு வாயில புண்ணாகும். நீங்கள் கேட்கலாம், அப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க, ஆந்திராலலாம் போய் பாருங்கள், அங்கெல்லாம் மிளகாய் சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் இந்தியாவிலேயே அதிகமாக பைல்ஸ் மாத்திரை விற்கிற இடம் எது அப்படின்னா ஆந்திரா தான். இந்தியாவிலே அதிகமாக டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கிற மாநிலமும் ஆந்திரா தான். வெறும் மிளகு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது, நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் வசனம்னா சொல்கிறாங்க, ஒரு பத்து மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்லான்லாம் வசனம் பேசுவாங்க. ஆனால் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்தால் மிளகு ரசம் வச்சு குடிப்பாங்க. அப்போது ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்தால் மிளகா ரசம் வச்சு குடிக்கலாம்ல, அப்படிலாம் பண்ணுறது இல்லையே. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அது வந்து ஆரோக்கியத்திற்குன்னு மட்டும்தான் வச்சுருக்காங்க. அது சுவை இதை விட அதிகமாக அதை பழகுனதுனால மிளகாயத்தான் பயன்படுத்துகிறோம்.